Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து நான் வெனஸ்டே எதுவுமே எடுத்ததுங்க. வெனஸ்டே நானும் மணி மட்டும் திருப்பூர் போயிருக்கோம். கொஞ்சம் அங்கே வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களை கூப்பிட்டு போயிருக்காரு. எங்களுக்கு இந்த டே எப்படி போயிருக்காங்க, எங்கே என்னென்ன பண்ணோம் அப்படின்றத இந்த vlogல போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க vlog continue பண்ணலாம்.
இன்னைக்கு திருப்பூர் கிளம்பிட்டேன். நானும் மணி மட்டும்தாங்க போக போகிறோம். ஒரு வேலையாக வந்து போகிறோம். அங்கே என்னோடய ஃப்ரெண்டையும் போய் பார்த்துட்டு வர போகிறோம். சரி, இந்த டே எனக்கு எப்படி போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மகிழினியை சமாளித்து வீட்டில் விட்டுட்டு போகிறேங்க. ரித்வினும் ஸ்கூலுக்கு போயிட்டான். எவ்வளோ நேரம் ஆக போகுது அப்படின்னு தெரியல. நாங்கள் ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக்ல வந்துடணும்னு தான் ஒரு பிளானு. நான் மட்டும் இங்கேருந்து திருப்பூர் போகிறேன். மணி வந்து டியூட்டிலேருந்து நேராக அப்படியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. பாப்பாவை மாமா இப்போ ஒரு ரவுண்ட் அடிக்கிறக்காக கூட்டிகிட்டு போயிருக்காரு. பாப்பாவை சமாதானம் பண்ணி விட்டுட்டு நான் வந்து இப்போ கிளம்பிட்டேன். சரி, இந்த டே எனக்கு எப்படி போயிருக்கு, திருப்பூர்ல நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்றத அப்படியே வீடியோவில் போய் பார்க்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு திருப்பூர் போகிறோம். ஸோ அங்கே இருக்க ஃபன்ஸ் எல்லாம் வந்து பார்க்கலாம். சரி வாங்க வீடியோவில் கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். ஏறு அஜி கடைக்கு போகுது, போறியா போலையா? சரி நீங்கள் போங்க, அந்த பிள்ளை வரலையாம்மா. அம்மா பாய் சொல்லு. ஏய் பாய் சொல்லிட்டு போ. கடைக்கு போறல, அம்மா பாய் சொல்லு. பாய் சொன்னாதான். ஏய் சரி, நீ கவிஸ்ரீ வீட்டுக்கு போ, கவிஸ்ரீ வீட்டுக்கு. சரி பாய், அம்மாக்கு பாய் சொல்லு.
பாப்பாவை சமாதானம் பண்ணி வீட்டில் விட்டுட்டு நானும் வந்து கிளம்பிட்டேங்க. நான் வந்து பஸ் ஏறையிலே கோயம்புத்தூர் பஸ் தான் ஏறினேன். ஸோ வந்து தாராபுரம் போய் இறங்கிடலாம், மணி பழனிலேருந்து நேராக தாராபுரம் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். அதனால் இப்போ தாராபுரம் போயிட்டுருக்கேன். காலையிலே வந்து மணி சொல்லியிருந்தாருங்க, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்கும் திருப்பூர் டிஸ்ட்ரிக்கும் மழைன்னு சொல்லியிருக்காங்க, எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கு தகுந்த மாதிரியே பார்த்திங்க அப்படின்னா சரியான கருக்கள் போட்டுட்டு வந்துச்சு. சிக்கணுண்டா இன்னைக்கு அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு. பட் வந்து மழை எதுவும் பெருசாக அந்த அளவுக்கு வரவே இல்லைங்க மொத்தத்துலேயே.
ஏய் அதில்
நான் வந்த பஸ்ஸில் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கே ஃபோன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த பாப்பாட்ட வந்து பேசிகிட்டு இருந்தேன். ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன் அந்த பொண்ணுகிட்ட பேசினதே. நான் வந்து இறங்குற வரைக்கும் ஜாலியாக வந்து கொஞ்சம் பேச, அந்த பொண்ணு வந்து காலேஜ் படிக்கிறாங்க. ஸோ வந்து அதை பற்றி பேசிக்கிட்டே அப்படியே வந்துட்டு இருந்தோம். பஸ் விட்டு இறங்கணுன்னு மணிகிட்ட வந்து காட்டிகிட்டு இருந்தேன். பஸ்ஸுக்குள்ளேருந்து பாவம் எட்டி பார்த்து கா தாட்டா காட்டிகிட்டு இருந்தாங்க. இப்படிலாம் நம்மளோட சப்ஸ்கிரைபரை அங்கங்கே பார்க்குறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகுது.
நாங்கள் வந்து கோயம்புத்தூருக்கு வந்து அத்தை பார்க்குறக்கு ஹாஸ்பிட்டல் போகிறக்கேயும் சரிங்க, அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகையிலையும் சரி, இந்த பேக்கரி வந்து எங்களுக்கு அப்போ வந்து கொஞ்சம் ஃபேவரட் ஆயிடுச்சு. மேக்ஸிமம் இப்போ அந்த சைடில் வந்துச்சு அப்படின்னா நான் மட்டும் இல்லைங்க, எங்கள் ஃபேமிலியில் யார் இந்த சைடு வந்தாலும் இந்த பேக்கரியில் நின்று ஒரு டீயை குடிச்சிட்டு தான் போகிறது.
என்னது
ஏன்டா ஒரு பப்ஸை வாங்கி கொடுத்துட்டு மதியம் சாப்பிட முடியாது, நீயா முடிவு பண்ணிக்கிறதா?
அவ்வளோ பெருசா இருக்கு.
ஆமா, நம்ம சாப்பிட மூணு மணி ஆயிரும்ல.
காஃபி எங்க உட்காந்தா
ட்ரெஸ்ஸை மாற்ற வச்சிட்டேன்.
பேண்ட் எல்லாம் மாற்ற வச்சிருக்கேன்.
ஆமா, அது நல்லாவே இல்லை. அப்படியே வந்து நான் என் ஃப்ரெண்டை பார்க்கறக்கா போனேன். ரொம்ப வருஷம் கழிச்சு போகிறோம். என் ஃப்ரெண்டை பார்த்துடலாம்.
தாராபுரத்தில் இருந்து இறங்கி வந்து திருப்பூருக்காக நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பைக்கில் போனோங்க. பைக்கில் வந்தால் தான் உனக்கு முதுகு வலிக்கும்ல, குறுக்கு வலிக்கும்னு சொல்லுவா, அப்புறம் எதுக்கு பைக்கில் வர அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். உனக்கு எவ்வளோ கொழுப்பு, பாவம் தனியாக வருவியேன்னு சொல்லிட்டு கூட வந்தோம்னா நீ என்ன என்னென்ன சொல்கிற பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
திருப்பூருக்குள்ள வந்தாச்சு.
நானும் வந்து பஸ் ஸ்டாண்ட்லாம் கட்டினதுக்கப்புறம் ஒரு மூணு டைம் வந்து திருப்பூர் சைடு வந்திருப்பாங்க. ஒன்று வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஊட்டி ட்ரிப்பு போகையில், அடுத்து வந்து ஒரு தடவை கோயிலுக்கு வந்திருக்கையில், இந்த மாதிரி ஒரு மூணு டைம் வந்திருந்தேன். ஆனால் அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகணும், எப்படி தான் பின்னாடி சைடு இருக்கேன்னு தெரியலையே மணி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி ரிட்டன் வரையில் போவோம், இப்போ போய் நான் முதல்ல என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு.
என்ன பண்ணிட்டு இருக்க? கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்துட்டோம். நாமினா
நல்லா காட்டு, கண்ணாடி காட்டு.
என்னோட வேலையை முடிச்சுட்டு அடுத்து எங்க போறோம்? உன் ஃப்ரெண்டு வீடா? திருப்பூர்லாம் வந்திருக்கியா? இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கியா?
ம் ம்
ஆ, இந்த ஏரியாவுக்கு வந்திருக்க? எதுக்கு வந்திருக்க?
மூஞ்சியை கழுவு.
ரொம்ப நேரம் ஃபோன் பேசிட்டோமோ?
ம் ம் மணி ரெண்டு மணி ஆக்கிட்ட. ஏரியாவே பாருங்களேன், இப்படிதான் நம்மளும் இருந்தோம்.
சரி வந்தது வந்துட்டோம்.
ஆனால் இந்த ஏரியா நம்ம ஏரியாவா? இல்லை,
சரி வந்தது வந்துட்டோம். அந்த மீன் இதெல்லாம் வந்து எனக்கு வாங்கிட்டு போயிருமா?
வாங்கிட்டு போயிடலாம். வந்தது வந்துட்டோம். திருப்பூருக்கு வந்தால் ஞாபகத்துக்கு ஏதோ ஒன்று வாங்கிட்டு போகணும்ல.
எங்கள் அப்பாவுக்கு நூல் கண்டு பனியனு நம்ம என் கோட்டர்ஸை போய் பார்த்துட்டு போமா?
ஆ ம் எனக்கு ஏதாச்சும் ட்ரெஸ் எடுத்துக்கலாமா?
உனக்கு தான் உடனே உடனே
இதுக்கு மட்டும் மூஞ்சி எங்கிட்டாச்சும் இழுத்துருமே.
இந்த கடையா?
இன்னும் இல்லை, முன்னாடி போ.
கடை பூட்டி இருக்கு. கடை இல்லை. நீ
ஏய், இந்த கடையே இல்லை. நீ ஏன் ஒரு உருட்டாத? இந்த இந்த கடை தான், இந்த இந்த கடை தான், இந்த கடை தான்.
இந்த கடை பார்த்தீங்க அப்படின்னா நான் காலேஜ் படிக்கல, நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த ஹோல்சேலெல்லாம் வந்து லெகின்ஸு இந்த மாதிரிலாம் வாங்கணும் அப்படின்னா இங்கே தான் மேக்ஸிமம் வந்து வாங்குவோம். ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு மட்டும் சென்னை சில்க்ஸ் போயிடுவோம். அந்த ஞாபகத்தில் நானும் வந்து இந்த வாட்டி வந்து சும்மா வந்து லெகின்ஸ்லாம் வாங்கிட்டு சும்மா டாப்ஸ் பார்த்தேன். டாப்ஸ் எனக்கு பெருசாக வந்து பிடிக்கல, அதனால லெகினை மட்டும் வாங்கிட்டு வந்தோம். இந்த ஒரு பொருள் வாங்க தான் கடைக்குள்ள வந்தியாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
சென்னை
சென்னை சில்க்ஸ் வழக்கமாக சுற்றுற இடம்.
காட்டன் பார்க்.
இது உனக்கு வேணுமா? வேணுமா?
ஃப்ரெஷ் இது செகண்ட் பீஸ் இல்லையாம்மா? ஃப்ரெஷ்ஷாக புது பீஸ் தான்.
இங்கெல்லாம் கிடையாது. ஆமாம், உனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறியே, இங்கே இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்துட்டு வயிறு ஃபுல்லாக இருக்குங்களாமா, அதனால வந்து சாப்பிடாட்டி என்னன்னு கேட்குறோம். இந்த மாதிரி ஏதோ ஒரு மனுஷனை பார்த்துருப்பீங்களா?
நான் வந்து
நானும் உன்னை நம்பி இவ்வளோ தூரம் வந்து நீ எனக்கு வயிறு பசிக்குது.
சரி இப்போ சாப்பிடலாம், நான் வேணான்னு சொல்லல. எனக்கு அந்த சமோசா சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாகிடுச்சு.
ஆ, நீ சாப்பிடாத, நீ சாப்பிட்றத வேடிக்கை மட்டும் பாரு. கொஞ்சன்றது எனக்கு தெரியும் சரியா? சாப்பாடு கூட வாங்கி தர மாட்டேன் கூப்பிட்டு வந்தா. வா மரியாதையா, நான் செலவு பண்றேன் வாடா.
போகலாமா?
போகலாம்.
எங்கள் அப்பாவுக்கு நூல் கண்டு அப்படியே வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போ போய் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம்.
எப்படின்னா ஆகும் மொத்தமாக போட்டு நான் பஸ் ஏற்றி விட்டீங்கன்னா கூட பஸ்ஸில் வச்சுருவேன். பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் இருக்க அந்த சென்னை சில்க்ஸ் அந்த ரோட்டில் வந்து நான் வந்துட்டு இருந்தாங்க. எனக்கு அப்படியே என்னோடய காலேஜ் டைமில் நாங்கள் வந்ததெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. இந்த காலேஜ் பிள்ளைங்க மாதிரி தான் நம்மளும் அங்கங்கே சுற்றிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வண்டியில் வரேன், இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வரவே இல்லை.
இல்லை ப பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே பில்டிங் சூப்பராக இருந்துச்சு. உள்ளக்க பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கு.
ஆ ஏய் அப்படியே அங்கே இருக்கு, எல்லாமே மாறி இருக்கு,
என்னன்னு தெரியல, இது மாதிரி கட்டிட்டு இருந்தாங்க இந்த இடத்துல கட்டிட்டு இருந்தாங்க.
எல்லாமே மாறி இருக்கு. இங்கிட்டலாம் இது இல்லவே இல்லை. நான் இன்னைக்கு தான் இந்த பஸ் ஸ்டாண்டு கட்டினதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வரதப்பா வாங்குவ
இங்கே இங்கேயா இல்லை அங்கே அங்கே வாங்குவோம்.
எல்லாம்
அந்த இங்கே
எங்கண்ணா? இது எங்க இருக்கு? நூல்
இதில் செகண்ட்
செகண்ட்ஸ் நூல் தான் எல்லாமே.
எத்தனை எடுக்கிற?
இதுல அஞ்சு.
ம்
இன்னும் வேற என்னமோ கேட்டாருன்னா
ஒயிட்டு, பிளாக்கு, ரெட்டு, ப்ளூ கூட எடுத்துக்கோ. இங்கே வை.
வெனஸ்டே வந்து அப்பாவுக்கும் வந்து ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து திருப்பூர் வந்திருந்தாருங்க. அவர் எனக்கு முன்னாடி காலையில் எட்டு மணிக்கே ஊர்லேருந்து வந்து கிளம்பிட்டாரு. வந்து அவரோட ஒர்க்கை முடிச்சுட்டு மதியம் லஞ்சை சாப்பிட்டு அவர் வந்து ரிட்டன் ஊருக்கு போகிறாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் டிஷர்ட்ஸு இந்த ப இதெல்லாம் வாங்கியிருந்தோம் இல்லைங்க, அதை வந்து சரி அப்பாட்ட கொடுத்து, அப்பா பஸ்ஸில் தானே போகிறாரு ஊருக்கு, அதனால் அப்பாட்ட கொடுத்து விட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பேக்கை வந்து அப்பாட்ட கொடுத்து விட்டேன். நீ நாங்கள் இதுக்கு மேலே தான் போய் சாப்பிட்ணும். அவரும் வந்த பஸ்லேயே வந்து ஏறிக்கிட்டாரு.
தாராபுரத்துலையா? நிப்பாட்டு. இங்க மயங்குவியே.
இல்லை
நார்மலா செமி கிரேவி செமி அதே
இங்கே வந்தால் யாரையாவது ஒரு ஆளை பார்த்துட்றான்.
சச்சின் அந்த பையன் பேர்.
ம்
சச்சின் அந்த பையன் பேர்.
தெரியும், கேண்டீன்ல இருந்தவங்க தானே.
இன்னும் கேண்டீனில் வேலை பார்க்குறாரு. இன்னும் கேண்டீன்.
நானு நானும் திவ்யா எங்க மேம்லாம் வந்திருந்தோம்ல, அந்த இதுல உள்ள போய் வந்து சாப்பிட்டுட்டு நானும் திவ்யா மட்டும் ஒரு நாள், வேற யாரும் இல்லை, சத்யா வந்து வரல, நானும் திவ்யா மட்டும் வந்து இந்த டேபிளா அதுக்கு அடுத்ததான்னு தெரில, ரெண்டு பேரும் உட்காந்து நைட் மீல்ஸ் ஆச்சு பிரியாணி எதுன்னு வாங்கி சாப்பிட்டுட்டு எட்டே முக்காலுக்கு தான் நைட் வீட்டுக்கே போனேன்.
ம் ம் ம்
நான் வந்து காலேஜ் முடிச்சுட்டு ஆஃபீஸ் டியூட்டிக்கு போயிருக்கையில் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து இங்கே வந்து நைட் டைம்லலாம் உட்காந்து சாப்பிட்டதா ஞாபகம் வந்துச்சு. அதை சொல்லிக்கிட்டு இருந்தேன் அவர்கிட்ட. மணிக்கு எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆன டைம் வந்து கொஞ்சம் சண்டை போட்டுட்டு இருந்தான் அப்படின்னு சொன்னான்லங்க. அவர் வந்து அப்போ திருப்பூருக்கு தான் வந்து டியூட்டிக்கு வந்திருந்தார். ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் மணி வந்து சாப்பிட்றதுக்காக இந்த ஹோட்டல் வந்திருந்தோம். இதே சீட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் பேசிகிட்டு இருந்தோம். அதை அப்போ இந்த ஹோட்டல் வந்தது ரெண்டு பேரும் மியூச்சுவலாக வந்து சமாதானம் ஆயிக்கணும் அப்படின்றதுக்காண்டி ரெண்டு பேர் வந்த பிளேஸ் இது.
நீங்க உங்க பிளேஸ்க்கு போங்க, சாப்பாடு வரப்போகுது. உனக்கு தான் வயிறு பசிக்குதுலன்னு அப்புறம் ஆர்டர் பண்ணேன்.
எனக்கு வயிறு பசிக்கல, அதனால தான் ஆர்டர் பண்ணேன்.
கொடுமைடா உன்னோட. போயிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
நல்லூரில் போய் குவார்டர்ஸ் பார்த்துட்டு போவோமா?
அதான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ல ஒரு ஆள் பார்த்துட்டு இல்லை என்ன
இருந்தாலும் குவார்டர்ஸ் போய் பார்க்க பண்ணணும்ல.
ஆக்சுவலா எங்களுக்கு அலாட் பண்ணி இந்த வீட்டை உங்ககிட்ட சும்மா காட்டுறேன்.
நான் ஹெல்மெட் போட்டுக்குவேன், கழட்ட மாட்டேன். ஏன்னா அங்கே பார்த்தா எல்லாம் நல்லா சேர்ப்பாங்க, ஏய் வாங்க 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 வாங்கன்னுவாங்க. ஆனால் நான் கழட்ட மாட்டேன்.
ஆனா எங்களுக்கு கொடுத்துருக்கையில யாருமே இல்லைங்க. அது ஒரு பங்களா, பேரஞ்சு பங்களா மாதிரியே இருந்துச்சு.
இப்போ வந்து ஒரு யா
என்ன அப்ப கூட்டிட்டு போறதுக்கு எங்க வீட்லயே ஒத்துக்கல. ஆஹ் மணிக்கான ஆசை அங்கதான் கூட்டிட்டு போகணும், நான் வரமாட்டேங்கிட்டேன்.
இல்லை, அங்கே யாருமே இல்லை. அப்போ வந்து காடு மாட்டம் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தாறு குவார்டர்ஸ் வந்துருச்சு.
வீடு
இரநூத்தி ஐம்பத்தாறு வீடு. நாங்கள் இருக்கப்ப வெறும் நாங்கள் எங்களுக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு குவார்டர்ஸ் இருந்துச்சு.
பெரிய ஒரு ஊர் மாதிரி ஆயிடுச்சு.
ஐம்பத்தி ரெண்டு குவார்டர்ஸில் ஒரு ஒரு ஆள் கூட இல்லை. ஐம்பத்தி ரெண்டு குவார்டர்ஸ் ஃப்ரீ.
ஒரு ஃபேமிலி ஒரு ஆள் கூட இருக்க மாட்டாங்க. ஆனா அலாட் பண்ணியிருந்தாங்க. மணிக்கு ஆனா அங்க கூட்டு போகணும்னு ஆசை. எங்க வீட்லயும் ஒத்துக்கல, நானும் ஒத்துக்கல.
அதுக்கப்புறம் குவார்டர்ஸ் இருந்தாலும் நாங்கள் பழனி திருப்பூரில் வந்து தனியாக வாடகைக்கு எடுத்திருந்தோம். குவார்டர்ஸ் காசும் போகும், தனியாகவும் வாடகையும் போச்சு. அப்போ அதனால திருப்பூரை வந்து வெறுத்துட்டு போயிடணும் அப்படின்னு போனேன்.
வெறுத்துட்டேன். அப்ப அடுத்து வேற ஏதாச்சும் ஊர் போட்டாங்கன்னா அங்க குவார்டர்ஸ் இருந்தா என்னை கூட்டு போய் தான் ஆகணும், ஞாபகம் இருக்கட்டும்.
ம் அடுத்த பால் போடுவாங்க, போமா சென்னை.
நான் நான் ரெடி. நீ நீ உண்மையை கூட்டு போவேன்னு மட்டும் சொல்லு, கொடுத்துட்றேன்.
நாங்கள் லஞ்சு சாப்பிட்றையிலே வந்து த்ரீ ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து அளவாக பிரியாணி அது கூட வந்து ஒரே ஒரு சைடிஷ் மட்டும் வாங்கிட்டோம். வேறு எதுவும் பெருசாக ஆர்டர் பண்ணி வாங்கலை. ரித்வினா அந்த அன்னைக்கு வந்து ஸ்கூல்லேருந்து வந்துருவான்ல அப்படின்றத யோசிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். ஏன்னா நாங்கள் சாப்பிடையில டைம் வந்து த்ரீ இல்லை. எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு, தம்பி நீ கொஞ்ச நேரத்தில் வந்துருவானே, என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
கிளம்பியாச்சு. என்ன எங்கிட்டு போற?
அப்புறம்
ஸ்நாக்ஸ் கடைக்கு போ. இந்த பழங்கள் கூட வாங்கிக்கலாம்.
அடுத்து இப்போ வந்து என்னோடய ஃப்ரெண்டை பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோங்க. அவங்களும் வந்து அவங்க பாப்பா வந்து ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டுட்டு முன்னாடி போயிட்டுருக்காங்க. அவங்க வீடு இங்கேருந்து கொஞ்சம் தூரம். ஸோ வந்து நாமளும் இது வந்து ஊருக்கு போகிற வழி தான் அப்படின்றனால உங்கள் கார்மெண்ட்ஸ்லேயே வெயிட் பண்ணுங்கள், அங்கேயே வந்து உங்களும் பார்த்துட்டு அப்படியே கிளம்புறோம் அப்படின்னு சொன்னாலும் சரின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு ரெண்டு பசங்க, ஒன்று ஒரு குட்டி பையன் ஒன்று, ஒரு பாப்பா ஒன்று. சரி வந்து பிள்ளைங்க கிட்ட பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தேன்.
சூப்பரே. நீ படிப்பியா? பேர் என்னன்னு சொல்லப்ப. பேர் என்ன?
அவங்க கூடயும் கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து நாங்களும் கிளம்பிட்டோம்.
ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஆ
போ போகிற வழியில தான் உங்கள் அம்மா வீடு.
ஆமா, போற வழியில தான் எங்க அம்மாங்க வீடுன்னா நாங்க அந்த வீட்டை வித்தாச்சு.
ம்
நான் காலேஜ் படிக்கல அந்த வீட்டை வித்தாச்சு. அது எந்த வீடுன்னு வென்ற வேணா உங்களுக்கு இப்ப காட்டுறேன், எந்த ஏரியால இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. டைம் இப்ப அஞ்சே காலு.
அஞ்சே காலு. வீட்டுக்கு போக இல்லை இல்லை இன்னும் அவ்வளோதான், இன்னும் அவ்வளோதான், நேராக வீட்டுக்கு தான் போகணும்.
நான் அங்கிட்ட இங்கிட்ட சுத்திட்டு ஊருக்கு போய் ஏழு மணி ஆயிரும். நேரா வீட்டுக்கு தான் ஜல் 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 ஜல்னு போகணும்.
ஆமாம், இடையில எங்கேயுமே நிற்கக்கூடாது.
டீ மட்டும் வாங்கி கொடுத்துரு.
நீ வேணா பஸ்ஸில் வந்துடுறியா?
வேணாம் வேணாம்,
முதுகு வலிக்கும்ல உனக்கு.
வலிக்க தான் செய்யும், வேற வழி இல்லை. உன்னை மட்டும் தனியா விட முடியாதுல்ல, என்ன நம்பி இவ்வளவு தூரம் கூட்டு வந்த, அதனால.
ஆ நீ வராம இருந்தாலே நான் எல்லா வேலையும் முடி.
சரி வா, எங்க ஏரியாவை காட்டுறேன். இதுதான் வெள்ளியங்காடு. நம்மளோட வியூவர்ஸ் தெரியாதுல்ல, அதை பார்த்து என்ன பண்ண போறாங்க அப்படின்ற சும்மா வந்து என்னோட மெமரிஸ்ல நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன்.
இது மீனா அவங்க சொந்த வீடா இருந்துச்சு,
ஆனா இப்ப எங்க சொந்த வீடு இல்லைங்க.
பல காரணங்களால வித்துட்டாங்க.
ஆமா, சரி வாங்க பா பாப்போம். இதுதான் பாறக்குழி.
பாரப்புலி.
நான் வந்து ஸ்கூல் டென்த் படிக்கையில எல்லாம், ஆனா இது அப்ப அப்படி இந்த மாதிரிலாம் கலீஜாலாம் இருக்காது, கொஞ்சம் நீட்டா இருக்கும்.
ம்
எவ்வளவு அகலமா இருக்கும் தெரியுமா? நானும் சந்தியாலாம் இந்த இதுல நடந்து வருவோம், என் ஃப்ரெண்டும். ஆனா இப்ப இவ்வளவு மோசமான ஏரியாவா இருக்கு இந்த இடம். மண் ரோடா இருந்துச்சு.
ஏய் இவங்க பவித்ராங்க அந்த வீட்டுல இருந்தாங்க.
இல்ல இல்ல, அது இந்த ஏரியாவே இல்ல. நீ ஏன் என்னத்தையோன்னு பேசுவ? மணி ரொம்ப ஞாபகம் வருது. லாஸ்டா இதை எங்க அம்மாவை நான் பேச சொல்லி சொல்றேன் பாரு. இந்த நாங்க நைட் டைம்ல தான் காலி பண்ணிட்டு போனோமா, என்ன காலி பண்ணிட்டு இந்த வீடுலாம் இல்ல, நான் காட்டுறேன் போ, இன்னும் போ.
ஆ இந்த இந்த வீடா? அதான் அங்க இருக்கு, அங்க இருக்கு.
அறையில அப்படியே எங்க அப்பா கண் கலங்கிருச்சு,
எதுக்கு இந்த வீட்டை வித்ததுக்கா?
சென்டிமெண்டா ஃபீல் பண்ணிட்டாரு. இந்த ஸ்ட்ரீட்ல தான் அங்க ஒரு அக்கா உள்ள போறாங்க பாத்தியா, ஒரு கார் வருதுல்ல, அந்த கார்ல அந்த அதுல இருந்து செகண்ட் வீடு.
ஆமா. சரி, கத் இந்த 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 வீடு
இந்த இந்த வீடு தான், இந்த வீடு தான், இந்த வீடு தான், இந்த வீடு தான்.
இந்த வீடு தாங்க கிட்டத்தட்ட வந்து நாங்கள் டென்த்து படிக்கையில் வாங்கியிருந்தோம். என்னோடய காலேஜ் லைஃப் நான் முடிக்கிறக்குள்ளே வீடு வந்து விற்றுட்டோம். ஸோ வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டான ஒரு ஸ்டோரி இருக்குது. கண்டிப்பாக அம்மா வந்து ஒரு நாளைக்கு பேச சொல்லி நான் விலாக் எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
இப்பேற்பட்ட ஏரியா தாங்க மிஸ் பண்ணிட்டோம். கொஞ்சம் சேடா இருக்கு. இதை போய் இப்ப எங்க அம்மாட்டையும் எங்க அப்பாட்டையும் காட்டினோம் அப்படின்னா கண்டிப்பா கொஞ்சம் எமோஷனல் ஆயிருவாங்க.
உங்க அம்மா அழுதுரும் எனக்கு தெரிஞ்சு.
என் அம்மா அழுதுரும். ஏன்னா ரொம்ப ஆசைப்பட்டாங்க. நிறைய வேலைகள் அந்த வீட்டுல பண்ணியிருக்கோம். அது என்னென்னன்றதெல்லாம் ஒரு நாளைக்கு நான் தனியா அந்த வீடியோல வந்து சொல்கிறேன்.
எத்தனை லட்சத்துக்கு வாங்கினீங்க வீடு?
நாங்கள் வந்து கட்டின வீடாக தான் வாங்கினோம். அதெல்லாம் அந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட வந்து டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். அந்த ஃபீலிங் ஆயிடுச்சு எனக்கு.
விடு விடு, இதெல்லாம் வந்து சகஜம்.
சகஜம்தான், அதையும் தாண்டி வந்துட்டோம்ல. அப்புறம் அதுலேயே இருந்தோம். இங்கே எங்கிட்டு போற? இதில் போகணும்.
இங்கிட்டு போகணுமா? இப்போ என்ன
வழியே தெரியலைங்க. நானும் சொல்கிறப்ப விட மாட்டேங்கிறாரு. இதில் போகணும்.
அங்கிட்டும் இங்கிட்டும் சுற்றிட்டு கடைசியாக ஒரு வகையாக வந்து கிளம்பிட்டோங்க. நாங்கள் அந்த இதெல்லாம் ஏரியாலாம் சுற்றி பார்த்துட்டு கிளம்பையிலே வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு.
பட்டியலே ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்ததில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
டைம் நீ ஏழா போகுது. டக்குன்னு குடி. நான் கூட குடிச்சிட்டேன், நீ இன்னும் மோந்து பார்த்துக்கிட்டே இருக்க போல.
மீனா சுகர் அதிகமாக போட்டிருக்கு, நான் கம்மியாக போட்டிருக்கேன்.
ஐயா ஒன்றுமே இல்லை.
எனக்கு ஒன்றுமே இல்லை, சுகரே இல்லை. இன்னைக்கு கிஸ்வாக்கு பர்த்டே ஹோம்லி.
பவித்ராக்கு வெட்டிங் டே. காலையில் விஷ் மட்டும் பண்ணிட்டு வந்தேன். இப்போ நாம் நம்ம போகிறவங்கள கேக் வெட்டிடுவாங்க. போய் அவங்களே ஒரு எட்டு பார்த்துட்டு.
சரி, நேராக வீட்டில் போய் விளாக கண்டினியூ பண்ணுவோம்.
நாங்கள் நேராக வீட்டுக்கு தாங்க போனோம். வீட்டில் பார்த்தா ரெண்டு பேர்த்தையுமே ஆளை காணோம். அத்தைகிட்டையும் சொல்லாமல் நேராக பவித்ராங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. பவித்ராங்க கேக் வெட்டிக்கிட்டீங்களான்னு கேட்டேன். இன்னும் கேக் வெட்டலை, இப்போ தான் கேக் வாங்க போயிருக்காங்க அப்படின்னு சொன்னால். அந்த அன்றைக்கி நம்ம ஊரில் வந்து ஒரு பாட்டி வந்து இறந்துட்டாங்க. ஸோ வந்து அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா.
இப்பதான் வந்தான்.
ம்
அட இன்னும் நில்லு வரேன்.
சரி, மே வீடு போனையா?
அழுதியா இருந்தீங்கன்னு.
ஒண்ணுமே வாங்கிட்டு வரல. இல்லை, நான் ஆஸ்பத்திரி போயிட்டு ஏன் எனக்கு ஊசி போட்டிருக்கு.
வாங்கிக்க
Happy birthday,
இந்தாங்க பர்த்டே பாய்.
வாங்கிக்க. தேங்க்யூமா சொல்லு.
happy birthday, happy birthday. கை கொடு.
கை கொடு. இந்த அந்த கை கொடு. இந்த அப்பா
Thank you.
சார் எங்க பர்த்டே கேக்கெல்லாம் காணா?
கேக் அப்பா இப்பதான் அங்கிட்டு போயிருக்காரு. வந்ததுக்கு அப்புறம் தான் போய் வாங்கணும்.
இன்னும் வாங்கவே இல்லையா?
இன்னைக்கு கல்யாண நாள் வேற, அதுக்கெல்லாம் சேர்த்து ட்ரீட் வைங்கன்னா.
நான் அப்படிதான் நினைச்சேன்.
கிருஷ்வாவோட பர்த்டேக்கு செலிப்ரேஷனுக்காக ஈவினிங் வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க நைட்டு. பாப்பாவும் தம்பியும் வீட்டில் விட்டுட்டு என் மொபைலில் தான் ரித்வின் வந்து ஜேசிபி பார்த்துக்கிட்டு இருந்தான். சரின்னு சொல்லிட்டு தான் நானும் அப்படியே வந்து வந்துட்டேன். கேக்கை வெட்டிட்டு நானும் அவங்க வீட்டில் தான் பால் வாங்கிட்டு இருந்தோம். ஸோ வந்து பாலையும் எடுத்துகிட்டு நின்று பார்த்துக்கிட்டு இருந்தேன். கிருஷ்வா குட்டிக்கு இந்த வருஷம் வந்து மூணாவது பர்த்டேங்க. அவங்க அம்மா அப்பாவுக்கும் வந்து இந்த வருஷம் வந்து fourth wedding day anniversary. So வந்து ரெண்டுத்துக்கும் சேர்த்து வந்து விஷ் பண்ணிவிட்டு நின்று பேசிக்கிட்டு இருந்தேன்.
Happy birthday to you. Happy birthday to you, Krishva.
Okay friends, இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.